ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி Grinder அன்பாக்ஸ் பண்ணியிருந்தோம்ல, இதில் சப்பாத்தி மாவு பிசைகிறத மட்டும் நான் காமிக்கலை. மாவு அரைக்கிறது காமிச்சாச்சு, அண்ட் வந்து தேங்காய் திருவுறதையும் காமிச்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதுக்கு சப்பாத்தி மாவு பிசைறதுக்கு ஒரு சின்ன ஹேண்டில் கொடுத்துருந்தாங்க. அந்த ஹேண்டிலை மாட்டிட்டு இப்போ வந்து சப்பாத்தி மாவை வந்து இந்த கிரைண்டரை எப்படி பிசையுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சுவிட்ச் ஆன் பண்ணிட்டோம். ஸோ அதில் சின்ன ஒரு பிளேடு கொடுத்துருந்தாங்களா, பிளேடை வச்சு ஓரத்தில் எங்கேயும் போகாமல் அப்படி லைட்டாக தண்ணி ஊற்றி அந்த சப்பாத்தி மாவை அப்படியே லைட்டாக அப்படியே சுரண்டி சுரண்டி விட்டோம்னா இந்த Grinder என்ன பண்ணும், அந்த ஹேண்டிலை வச்சு சப்பாத்தி மாவை அதுவே உருட்டி உருட்டி பிசைய ஆரம்பிச்சிரும். உண்மையிலே எனக்கு வந்து சப்பாத்தி மாவு பிசைகிறது இவ்வளோ ஈஸியாக போச்சா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக இருந்துச்சு இந்த சப்பாத்தி. ஸோ வந்து சப்பாத்தி மாவு பிசையும் போத நம்ம ஸ்டார்டிங்கில் நம்ம பக்கத்துலேயே வச்சு எவ்வளோ மாவு போடணும் அண்டு வந்து எப்படி அது வந்து ஓரத்தில் போய் சிக்கிக்குது. ஸோ அதை வந்து இந்த சின்ன நைஃபை வச்சு பார்த்து பார்த்து எடுத்து விடணும். அப்புறம் வந்து தேவையான அளவு கொஞ்சமாக வெந்நி தண்ணி ஊற்றுனோம்னா இன்னும் மாவு நல்லா சாஃப்டாக வரும். ஸோ அப்புறம் கொஞ்சோண்டு எண்ணெயும் ஊற்றிக்கணும். ஏன்னா வந்து இன்னும் சாஃப்ட்னஸ்க்காக நல்லா எண்ணெய் ஊற்றி மாவு பிசை விட்டோம்னா அது பாட்டுக்கு பிசைஞ்சிக்கிட்டு இருக்கும். எங்கெங்கே இடையில இடையில சிக்குதோ அந்த இடத்த மட்டும் எடுத்து விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பார்க்குறதுக்கு அப்படியே வந்து நம்ம பிசைஞ்சால் கூட இவ்வளோ சாஃப்டாக வராது அப்படின்னு ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ சப்பாத்தி மாவு பிசைறது வந்து உங்கள்கிட்ட காமிக்கணும் அண்டு வந்து இந்த கிரைண்டரோட பர்பஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். ஸோ சொல்லிட்டேன். So thank you for வாட்சிங் this video. உங்களை நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். பாய் பாய், டாட்டா.